ரம்யா, பார்வதி எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்கல்ல, காலையில் உட்காந்து பேசி முடிச்சதுக்கப்புறமேட்டு அடுத்த ஒரு சம்பவம், பார்வதியும் நம்மளுடைய கமருதீன் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து வியன்னாவும் பார்வதியும் ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அந்த மன்னர் டாஸ்க் இருக்குச்சுல்ல, இந்த மன்னர் டாஸ்கில் உட்காந்து பே பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அரியணைக்காக யார் போராடிட்டு இருக்காங்க, அன்பு, உயிர் இவங்கெல்லாம் சேர்ந்து போராடிட்டு இருந்தாங்க. அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இது மாதிரி நான் வந்து உன்னுடைய இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணல. ஆனால் அது எப்படி சொல்கிறது, நான் வந்து உன்னோட இடத்த வந்து அழிச்சிட்டு அங்கே போய் நான் உட்காரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நான் எதுவுமே பண்ணலை. நான் வந்து ஒரு டாஸ்கில் தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன், ஒரு நேர்மையான முறையில் தான் நான் வந்து பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வேணா சில விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு கமருதீன் வந்தாப்புல கமருதீன் கிட்ட சில விஷயங்கள் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ கேம் எப்படி போயிட்டுருக்குது, இந்த கேம் இப்படியே போயிட்டுருக்குமா, அடுத்த கட்ட நடவடிக்கை எங்கே நகரும், கேஸை பற்றி என்ன நடக்கும், இதெல்லாம் வந்து ஒரு சின்ன டிஸ்கஷன் போச்சு. ஸோ ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. இந்த இது வந்து எப்படின்னா, வியன்னா வந்து பேசிகிட்டு இருக்கும்போதும் சரி, கமருதீன் அண்ட் பார்வதி இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி கொஞ்சம் ஊதி விட்டுருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இவங்களை தனியாக விட்டுட்டோம்னா, கமருதீனையோ இல்லை பார்வதியோ தனியாக விட்டுட்டோம்னா அவங்க மற்றவங்களோட கேமை வந்து நிறைய ஸ்பாயில் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒத்துமையாக இருக்கீங்க, ஒன்றா இருக்கீங்க, ஒன்றா இருக்கீங்கன்னு பேசிட்டோம்னா ஈஸியாக தம் நாம் வந்து எஸ்கேப் ஆகிக்கலாம் அப்படிங்கிற அந்த மனநிலைக்குள்ளே தான் எல்லாரும் பேசுகிற மாதிரி எனக்கு தெரியுது. பார்வதிக்கு மட்டும்தான் மியூச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி, ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கிற மனநிலையில் தான் இருக்கிறான் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. பட் ஆனால் அதையும் பார்வதி வந்து ஏற்றுக்கிட்டு நகர மாதிரி தான் தெரியுது. அதாவது எப்படின்னு நமக்கு தெரியுமில்ல, பசங்க என்ன ஆட்டிடியூடில் இருக்காங்கன்னு பார்த்தாலே தெரியும். அதாவது இது பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிற ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீசனில் வந்து ஓவியாட்ட வந்து அந்த பையன் உள்ள பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பையன் பையன் பேர் என்ன, ஆரோனா ஏதோ சம்திங் பையன், ஆரவ், அந்த பையன் பண்ணிட்டு இருந்த அந்த ஸ்ட்ராட்டஜி மாதிரி தான் ஓவியா கூட. ஓவியா வந்து ரொம்ப பயங்கரமாக துரு துருன்னு அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன் எனக்கு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு அப்படி இப்படின்னு உருட்டிட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு போன மாதிரி இந்த சீசனில் பல சீசன் அப்படி நடந்திருக்கு. அதாவது லாஸ்லியாவுக்கும் கவினுக்கும் நடந்தது, அது மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குல்ல அந்த லவ் ட்ராக்கு. ஸோ அந்த ட்ராக்கில் வர இன்னொரு இன்னொரு ட்ராக் மாதிரி தான் இது நமக்கு தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்படி தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பட் ஆனால் இது ரொம்ப தூரத்துக்கு ட்ராவல் பண்ணுமா, இந்த ப்ரோக்ராமில் கரெக்டான ஆங்கிளில் போகுமா அப்படிங்கிறது தெரியாது. பட் ஆனால் இன்றைக்கி நடக்கிற கேஸ், பார்வதியோட கேஸில் வந்து எல்லாரும் கலாய்க்கிறாங்க. விக்ரம் கலாய்க்கிறான், சபரி கலாய்க்கிறான், முன்னாடி இருக்க விஜய் கலாய்க்கிறான். அந்த தாண்டின பிறகு, அந்த கேஸ் முடிஞ்ச பிறகு எவன் என்னென்ன பேசிக்கிறான், யார் யார் உரண்டு இழுக்க போகிறான் அப்படிங்கிறது நமக்கு வந்து பன்னெண்டு மணி ப்ரொமோவில் தெரியும், ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த ப்ரொமோவில் இருந்து தான் நமக்கு தெளிவாக தெரியும் கமருதீன் அந்த டைமில் எங்கே நிற்கிறான். நேற்று வந்து வினோத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ் முடிஞ்ச பிறகும் வினோத்து கூட வந்து நின்ன மாதிரி பார்வதி கூட நிற்கிறானா, பார்வதிக்கு வந்து நியாயம் பேசுகிறானா, வினோத்துக்கு பேசுகிற மாதிரி நியாயமாக பேசுகிறானா, இல்லை வந்து பார்வதி லூஸில் விட்டுறானா அப்படிங்கிறத பார்த்த பிறகு தான் பார்வதி கூட இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி கொண்டு போகிற போகிறாரு அப்படின்னு தெரியும். அதுக்கு முன்னாடி சும்மா உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு என்ன சொல் குதூகலம் பண்ணிக்கிட்டு மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர மற்றபடி ஒன்றும் பெரிய இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா கேமுக்குள்ளே உருவாக்க முடியாது அப்படிங்கிறது யாருமே மறுக்க முடியாத உண்மை. பட் ஆனால் இப்போ எல்லாருமே வியன்னா வந்து பார்வதிகிட்ட பேசின விஷயத்தை வச்சு ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் ஒன்றும் எடுக்கல. ஆனால் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுற மாதிரி, ஒரு ஜாலியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் வந்து தான் வியன்னா பேசிட்டு இருந்தா. கமருதீனும் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் பேசும்போது அதே சர்க்கிளில் போகிற மாதிரி. இப்போ வந்து டெய்லி பார்க்கில் போய் பார்த்துட்டு இருக்கோம், அப்போ யாரோ ஒருத்தன் உட்காந்துட்டு இருப்பாங்க. டெய்லி அந்த வழியாக போயிட்டு இருக்கும்போது ஒரே பெஞ்சில் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறோம்னு வச்சுங்களேன். அந்த டைமில் உட்காந்து பேசிக்கிற மனநிலையில தான் வியன்னா வந்து பார்வதி கிட்ட பேசிட்டு இருக்கா. அப்போ அந்த மூணு பேர்ட்டையும் மூணு பேரும் கான்வர்சேஷன் அப்படி தான் இருந்ததே தவிர பெரிய கேம் இம்பேக்ட் அப்படிங்கிற விஷயம் தெரியலை. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக புரியுது, வியன்னா கிட்ட இதை பேசி முடிச்சது பிறகும் சரி, இது முன்னாடி வந்து வியன்னாவை பற்றி அவ்வளோ வன்மத்தை கூட்டிகிட்டு வந்துட்டு கூட அதுக்கப்புறமேட்டு வந்து பார்வதி பேசுறது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு பக்கம் உருட்டுறாங்க, இந்த பக்கம் ஒரு பக்கம் உருட்டுறாங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை மட்டும் உருவாக்கிக்கிட்டு கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பார்வதியும் கமருதீன் ரெண்டு பேரும் சேர்ந்து கேம் ஆடிட்டு இருக்க வரைக்கும் அவங்களால இந்த ஒரு வாரம் சர்வே பண்ணலாமே தவிர ரொம்ப பீக் மூமெண்ட் வரும்போது கண்டிப்பாக ரெண்டு பேர் யாரோ ஒருத்தவங்களை கழட்டி விடக்கூடிய சூழ்நிலையை வந்து மக்கள் ஏற்படுத்திடுவாங்க. ஏன்னா கேம் ஸ்பாயில் ஆகிருமோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி உருவாகிட்டே இருக்குது. இந்த பார்வதி கேஸை தாண்டின பிறகு தான் நமக்கு நிறைய விஷயங்களுக்கான அர்த்தமே புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. இந்த மூணு பேர்த்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கமருதீன் அண்ட் பார்வதியோட ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களோட தாட் ப்ராசஸை கமெண்ட் எழுதுங்க. நம்ம இன்னும் பேசுவோம்.